ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள். மூன்று பேருக்கு ஓராண்டு சிறை குண்டாஸ். ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலி மற்றும் பாணாவரம் காவல் நிலையம் உட்பட்ட பகுதியில் மூன்று குற்றவாளிகளை குண்டர் தடுப்பு காவல் சட்டத்தில் கைது செய்து சிறையில் அடைத்தனர். ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலி மற்றும் பாணாவரம் காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்ட பகுதியில் தொடர் குற்ற செயலில் ஈடுபட்டு வந்த பணப்பாக்கம் பெரிய தெருவை சேர்ந்த பிரசாந்த், வயது இருபத்தி ஆறு, பணப்பாக்கம் புதிய தெருவை சேர்ந்த சிபி, வயது இருபத்தி ஒன்று, திருமால்பூர் ரோட்டு தெருவை சேர்ந்த கண்ணன், வயது இருபத்தி நான்கு ஆகிய குற்றவாளிகளை பாணாவரம் காவல் ஆய்வாளர் நாகேந்திரன் மற்றும் காவல்துறையினர் கைது செய்து சிறையில் அடைத்தனர். மேலும் இவர்களின் குற்றச் செயல்களை கட்டுப்படுத்தும் பொருட்டு மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஐமன் ஜமால் அவர்கள் பரிந்துரையின் பேரில் மாவட்ட ஆட்சித்தலைவர் முனைவர் செய்யு சந்திரகலா அவர்கள் குற்றவாளிகளை ஓராண்டு குண்டர் தடுப்பு காவல் சட்டத்தில் அடைக்க உத்தரவிட்டார். அதன் பேரில் குற்றவாளிகளை ஓராண்டு குண்டர் தடுப்பு காவலில் கைது செய்து வேலூர் மத்திய சிறையில் அடைத்தனர்.